விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பெயர்ச்சி பலன்கள். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வருகின்ற டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை ஐந்து மணி இருபத்தி மூணு நிமிடத்திற்கு மகர ராசியிலிருந்து அவருடைய மற்றொரு வீடாகிய கும்ப ராசிக்கு சஞ்சாரம் செய்து அருளுள்ளார். விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடைபெற இருக்கிறது. அதாவது நாலாம் இடத்திலே சனி இருப்பது ராசியிலிருந்து அது அர்த்தாஷ்டம சனி என்று அழைப்பார்கள். விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் இரு அமைய இருக்கும் கிரக நிலைகள். கோச்சாரத்தில் விருச்சிக ராசிக்கு சனி பகவான் நான்காம் ஸ்தானமான சதுர்ஸ்தானத்துக்கு வர இருப்பதும், ராகு ஐந்தில் இருப்பதும், கேது பதினொன்றில் இருப்பதும், குரு ஆறில் இருப்பதும், வருகின்ற ஒன் மே ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழாம் இடத்திற்கு வர இருப்பதும், தனக்காரகர் குரு இருப்பதும் மிகவும் அற்புதமான பலன்களை தரும். நன்மை மற்றும் தீய பலன்கள் கலவையாக இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு நடைபெறும். சனி நாளில் கோச்சாரத்தில் இருப்பது யோகமான பலன்களை தந்தாலும் அது மிக்க வந்து சில சங்கடங்களையும் கொடுப்பாரு. ராகு ஐந்தில் இருப்பதும் குரு ஆறாம் இடத்தில் இருப்பதும் நன்மையான பலன்களை தருவதற்கு தடையை ஏற்படுத்தும். ஆகையால் விருச்சிக ராசி நேயர்கள் ராகு மற்றும் குரு பிரீத்தி செய்வது நன்மை தரும். விருச்சிக ராசி நேயர்கள் நாற்பத்தி அஞ்சு சதவீதம் யோகமான பலன்களை மட்டுமே அனுபவிக்க இருக்கிறார்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நன்மையான பலன்கள் நிறைய நடக்க இருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நடப்பு தசா புக்தி நன்றாக இருந்தால், தசாநாதன் நல்ல சாரம் வாங்கி இருந்தால் யோகமான பலன்கள் நடைபெறும். மாறாக தசா புக்தி சாதகமாக இல்லை என்றாலும் தசாநாதன் பகை சாரம் பெற்றிருந்தாலும் நன்மையான மற்றும் தீமை கலந்த பலன்களே நடைபெறும். மேலும் பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி தசை புத்தி நடைபெற்றாலும் இவர்கள் ஜாதகத்திலே வலுவிழுந்து இருந்தால் ஒழிய யோகமான பலன்கள் ஏற்பட தடை உண்டாகும். பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி இவர்கள் ஜாதகத்தில் வலுப்பெறக்கூடாது. ஆகையால் தக்க பரிகாரங்கள் அப்படி இருந்தால் தக்க பரிகாரங்கள் செய்து கொள்வது நன்மை தரும். சனி ஒருவருடைய ஜனன காலத்துல ஜாதகத்துல ஆட்சியோ உச்சமோ மூல மூல திருவிடமோ பெற்றிருந்தால் கோச்சார ரீதியாக அதிக கெடுபலன்களை தரமாட்டாரு. விருச்சிக ராசிகர்களுக்கு தசாப்தமாக கடந்த பத்தாண்டுகளாக கஷ்டமான காலகட்டம். ஏழரை சனி ஒரு வழியாக முடிந்ததே என்று நிம்மதி பிரிவிச்சிட்ட நேரத்தில் சமீபத்தில் நடந்த ராகு கேது பெயர்ச்சியின் போது ஜென்ம கேதுவால் பல சங்கடங்களை சந்தித்தீர்கள். இப்போது அர்த்தாஷ்டம சனி வேற வரப்போகிறது. அர்த்தாஷ்டம சனி பகவான் சங்கடங்களை தருவாரோ என்று அஞ்ச வேண்டாம். நான்காம் வீட்டு அதிபதி நான்கில் ஆட்சி பெற்று அமர்வதால் ஜலதி யோகம் ஏற்படுகிறது. அதாவது சனி பகவான் நான்காம் அதிபதி விருச்சிக ராசிக்கு அவர் நான்காம் வீட்டிலேயே அமரப்பெறுவது ஜலதி யோகம் என்று அழைக்கப்படும். அதிக சங்கடங்களை இருக்காது. மேலும் சனி பகவான் நாலில் ஆட்சி பெற்றதால் சசமகா யோகம் ஏற்படுகிறது. சனி பகவான் வந்து நாலில் ஆட்சி பெற்றிருக்கிறதால இந்த பஞ்சமகா புருஷ யோகமான சசமகா யோகம் ஏற்படுகிறது. சனியின் பத்தாவது பார்வை விருச்சிக ராசி மீதே விழுவதால் உங்களுக்கு தொழில் இருக்க பிரச்சனைகள்லாம் இதனால நீங்க சந்திச்சிருந்த தொழில் பிரச்சனைகள்லாம் விலகி ஒரு முடிவுக்கு வரும். பணியில் இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். பணவரவு சரளமாக இருக்கும். வீடு, கார் என சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். அதே நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று அதிகமாக கவனம் செலுத்த நேரிடும். நோயிலிருந்து பூரண குணமடைவீர்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமும் அக்கறையும் தேவையும் செலுத்த வேண்டும். எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படும். அவை சமாளிக்க வேண்டும். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு தக்க துணையை தேர்ந்தெடுப்பது மிகவும் கவனம் தேவை. புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் இருந்தால் விருச்சிக ராசி நேயர்கள் அதை சிறிது காலத்துக்கு ஒத்தி வைத்துக் கொள்ளுங்கள். புதிய முதலீடுகள் எதையுமே மேற்கொள்ளாதீர்கள். பங்கு வர்த்தகம் செய்வதிலும் மிகவும் கவனம் தேவை. மாணவர்கள் கல்வியிலே நன்றாக கவனம் செலுத்த வேண்டும். ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட்டு இது மாதிரி இதிலெல்லாம் நம்பி பணம் முதலீடு செய்ய வேண்டாம். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். மனப்பதட்டம் தங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதால் அதனை தவிர்ப்பது நல்லது. அர்த்தாஷ்டம சனி இருந்தால் அர்த்தம் என்றால் பாதி, அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி என்று சொல்வார்கள். அர்த்தாஷ்டமம் என்றால் அதில் ஐம்பது பர்சன்ட் தொல்லைகளை கொடுக்கும். ஆனால் சனி பிரதி பண்ணுவது மிகவும் நல்லது. சனி பகவானை வந்து சனிக்கிழமைகளிலே நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடலாம், நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். காக்கைக்கு தினமும் நல்லெண்ணெய் மற்றும் எள் கலந்த சாதம் வைத்து வழிபடலாம். ராகு வந்து கோச்சாரத்தில் சரியில்லாதால ராகு பகவானுக்கு சனிக்கிழமை நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். குரு பகவான் கோச்சாரத்தில் சரியில்லாததால வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். ஸ்ரீ ஆஞ்சநேயர சுவாமிகளை அடிக்கடி வழிபடுங்கள். தினமும் வளர் மற்றும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமியில பைரவரை, கால பைரவரை வணங்க வணங்க உங்களுக்கு அஷ்டம அர்த்தாஷ்டம சனியால் இருக்கிற எல்லா தொல்லைகளும் நீங்கும். குடும்பத்தில் சுபிக்ஷம் ஏற்படும். பண வரவு தடை நீங்கும். கடன்கள் எல்லாம் தீர்த்துட்டு நிம்மதியா இருப்பீங்க. புதிய தொழில்கள் விருத்தியாகும். வேலையில அமோகமான நிலைக்கு செல்ல நேரிடும். எல்லா எல்லாமே உங்களுக்கு சுபிக்ஷமாக நடைபெறும் இந்த பரிகாரங்கள் செய்தால் என்று கூறி இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.